பிரபல பாடகி Bhavatharini யின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு Ilayaraja போட்டிருக்கும் பதிவு ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதில் Bhavatharini பற்றி Ilayaraja உருக்கமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். இசைஞானி இளையராஜாவின் மகள் Bhavatharini. இவரும் பின்னணி பாடகி. ஏராளமான பாடல்களை பாடியதுடன் இசையமைப்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். இவர் கடந்த வருடம் தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயதில் உடல்நலக் குறைவால் காலமானார். கடந்த ஜனவரி இதே நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி புற்றுநோய் பாதிப்பால் சிகிச்சை பலனின்றி காலமானார். Bhavatharini இறப்பதற்கு ஆறு மாதத்திற்கு முன்புதான் வயிற்றில் கேன்சர் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏராளமான மருத்துவர்களிடம் சிகிச்சை எடுத்தும் பலனில்லை. இதனால் ஆயுர்வேத சிகிச்சைக்காக yuvanshankarraja உள்ளிட்டோர் Bhavatharini யை இலங்கைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அங்கு உடல்நிலை மிகவும் மோசமான நிலையால் Bhavatharini யின் உயிர் பிரிந்தது. இதையடுத்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட Bhavatharini யின் உடல் இளையராஜாவின் சொந்த ஊரான தேனி அருகே உள்ள பண்ணையபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இளையராஜாவுக்கு சொந்தமான பண்ணை வீட்டில் உடல் வைக்கப்பட்டு அங்கு சகோதரர்கள் அனைவரும் மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலை கண்ணீருடன் பாடி Bhavatharini க்கு இறுதி சடங்கு செய்தனர். இறுதியில் அதே தோட்டத்திலேயே அவரின் அம்மா சமாதி பக்கத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது. செல்ல மகள் இறப்புக்கு பிறகு Ilayaraja இவரின் சமாதிக்கு சென்று வருவதோடு ஆன்மீகத்திலும் ஈடுபட்டு வருகிறார். அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையடுத்து Ilayaraja தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் சில விஷயங்கள் மிகவும் உருக்கமாக பேசியிருக்கிறார். Bhavatharini எங்களை விட்டு பிரிந்த பின்புதான் அந்த குழந்தை எவ்வளவு அன்பு மயமாக இருக்கிறாள் என்பது எனக்கு புரிந்தது. இன்று அவரது நினைவு நாள். என்னுடைய கவனமெல்லாம் இசையிலேயே இருந்ததால் என் குழந்தைகளை கவனிக்காமல் விட்டுவிட்டேன். இப்போது அது எனக்கு வேதனையை தருகிறது. அந்த வேதனை தான் மக்களை எல்லாம் ஆறுதல் படுத்தும் இசையாக இருக்கிறது என்பதை நினைக்கும் போது கொஞ்சம் ஆறுதலாகத்தான் இருக்கிறது. என் அன்பு மகளின் ஆன்ம சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். Bhavatharini யின் பிறந்த நாளான பிப்ரவரி பனிரெண்டாம் அன்று அவரின் திதியும் வரவுள்ளது. இதை இரண்டையும் ஒரே நினைவு நாளாக நடத்தும் எண்ணம் உள்ளது. இதில் அனைத்து இசைக்கலைஞர்கள் பங்கேற்க வேண்டுகிறேன் என்று அந்த வீடியோவில் Ilayaraja கூறியிருந்தார். Bhavatharini யின் மறைவுக்கு பிறகு குடும்ப உறுப்பினர்கள் யாரும் பொது நிகழ்ச்சிகளில் அவ்வளவாக காணப்படுவதில்லை. கடந்த ஒரு வருட காலமாகவே venkatprabhu, yuvanshankarraja ஆகியோர் அடிக்கடி Bhavatharini யின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில் மகளை பற்றி Ilayaraja உருக்கமாக பேசியிருப்பது பலருக்கும் சோகத்தை தந்திருக்கிறது.